எதிர்க்கட்சிகள் எவ்வளவுதான் பொய் பிரச்சாரம் செய்தாலும் இந்த நாட்டு மக்கள் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை இந்த மூன்றாம் கட்டம், ஐந்தாம் கட்ட எல்லா தேர்தல்களிலும் பிரதிபலிக்கும். நிச்சயமாக மோடி அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதுதான் எனது கருத்து. தூத்துக்குடியிலும் தாமரை வெற்றி பெறும் என்பது எனது அழுத்தமான கருத்து. அதாவது உள்ளாட்சி தேர்தல் ஒத்தி போனதுக்கே காரணம் அவங்க தான். அவங்க தான் கோர்ட்டுக்கு போய் இதை இழுத்தடித்தது. அது மட்டும் இல்லை, அவங்க ஆட்சி காலத்திலேயும் உள்ளாட்சி தேர்தல் பல முறை நடக்காமல் போயிருக்கிறது, தள்ளியும் போயிருக்கிறது. அவர் மேயராக இருந்தவர். இன்னைக்கு அது தள்ளி போனதற்கு காரணமே அவர்கள் தான். உள்ளாட்சி தேர்தல் விரைவாக நடைபெற வேண்டும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எதற்காக தள்ளி போனதோ அது முழுவதுமாக இடம் வரையறுக்கப்பட்டு ரிசர்வ்டு கான்ஸ்டிடியூன்சியில் எது என்று அடையாளம் காட்டப்பட்டு எப்படிப்பட்ட தொகுதிகள் எல்லாம் மக்களுக்கு சரியாக வரையறுக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் அடையாளம் காட்டப்பட்டு சரியாக நடைபெற வேண்டும் என்பதுதான் நமது கருத்தாக இருக்கிறது. எவ்வளவு விரைவாக நடத்த முடியுமோ நடத்தினால் நல்லது. ஆ ஒட்டப்பிடாரம் இடைத்தேர்தல் பிரச்சாரத்திற்கு நான் வருவேன். அதிமுக எந்த வேட்பாளரை அறிவித்தாலும் அதற்கு எங்களது ஆதரவு இருக்கும். நிச்சயமாக ஒட்டப்பிடாரம் தொகுதிக்கு ஏற்கனவே நான் அங்கே தூத்துக்குடி பாராளுமன்றத்திற்காக அந்த தொகுதியில் பணியாற்றியமையால், அது மட்டும் இல்லை, ஒரு கட்சியின் மாநில தலைவர் என்ற முறையிலும் ஒட்டப்பிடாரத்திற்கு வந்து அதிமுக வேட்பாளர் வெற்றிக்கு நிச்சயமாக பாடுபடுவோம். ஏற்கனவே நீதிம நீதிபதியே தூத்துக்குடியில் துப்பாக்கிகள் நடமாடுகிறது அனுமதி இல்லாமல் என்று உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியே சொல்லியிருந்தார். இங்கே வந்து கொஞ்சம் தீவிரவாத க கலாச்சாரம் எந்த விதத்திலும் தலையெடுத்து விடக்கூடாது, போராட்ட களமாக மறுபடியும் தூத்துக்குடி ஆகிவிடக்கூடாது என்பதை எச்சரித்திருந்தார்கள். இன்னைக்கு ஒரு கட்சியை சார்ந்தவரே தனது சகோதரரையே அவர் சுட்டு கொண்டிருப்பது அனுமதி பெறாத துப்பாக்கி என்றும் பொழுது இது உண்மையிலேயே மிக கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதன் மூலம் எத்தனை பேர் வைத்திருக்கிறார்கள், ஏன் இதை போல நடக்கிறது என்பது முற்றிலுமாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. உண்மையிலேயே கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த தூத்துக்குடியை பொறுத்த மட்டும் எனது கனவு இந்த தூத்துக்குடி அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும். சுற்றுச்சூழல் பாதிப்படையாத பல தொழிற்சாலைகள் இங்கே வர வேண்டும். இங்கே உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு பெற வேண்டும். ஏதோ தூத்துக்குடி என்றாலே ஒரு கலவர பூமி என்ற ஒரு தோற்றத்தை திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் போன்றவர்கள் ஏற்படுத்த முயற்சி செய்திருக்கிறார்கள். அதை துடைத்தெறிய வேண்டும் என்றுதான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் எனது முயற்சியை செய்த எனது முயற்சி தொடரும். நிச்சயமாக இந்த தூத்துக்குடியின் மேம்பாட்டிற்கு எல்லா வகையிலும் எனது பணி இருக்கும் என்ப.
அதாவது எப்போ அனுமதி கொடுத்தாலும் எங்களது மத்திய அரசு சரியாக சொல்லி இருக்கிறார்கள், மக்களின் விருப்பம் இல்லை என்றால் அந்த திட்டத்தை நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம். நீ சொல்லப்போனால் மீத்தேனுக்கு அனுமதி கொடுத்தது ஸ்டாலின், ஆராய்ச்சிக்கு ஆராய்ச்சிக்கு தானே கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தவுடன் அதை வேண்டாம் என்று சொன்னோம். அதே மாதிரி தான் ஹைட்ரோ கார்பன். ஹைட்ரோ கார்பனுக்கு இந்தியா முழுவதும் ஐம்பத்தி நாலு இடங்களில் கையெழுத்திடும் பொழுது மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் சொன்னது, தமிழகத்தில் உள்ள மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், தமிழகத்தில் உள்ள மக்களுக்கு இதை பற்றிய ஒரு விவரத்தை தெரியப்படுத்துவோம், அதற்கு பின்பும் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் நாங்கள் அதை முறைப்படுத்துவதற்கு நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் யோசனை செய்வோம் தான் சொன்னாங்க. அதனால மத்திய அரசை பொறுத்த மட்டில் மக்களுக்கு விருப்பம் இல்லாத எதையுமே மேற்கொள்ளாது என்பதை இதற்கு முந்தைய நடவடிக்கைகளில் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் ஹைட்ரோ கார்பன் இன்னைக்கு இல்லை, அவங்க ஆட்சி செய்த காலத்திலிருந்து இது பரிசோதனைக்கு எடுக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அன்னைக்கு இவங்க கண்ணில் தெரியவே இல்லை. ஆனால் நான் சொல்வது தெளிவாக, அது இந்த மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலையாக இருக்கட்டும், வேறு எங்கேயா இருந்த பரிசோதனை அடிப்படையில் எடுக்கப்படுகின்ற ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களாக இருக்கட்டும், பொதுமக்கள் பாதிப்படைந்தால், விவசாயிகள் பாதிப்படைகிறார்கள் என்று நினைத்தால், தெரிந்தால் நிச்சயமாக அதற்கு நாங்களும் துணை போக மாட்டோம். எங்களது கோரிக்கையும் மக்களின் கோரிக்கையாகத்தான் இருக்கும். மத்திய அரசிடம் மக்கள் இதற்கு விருப்பமில்லை என்ற கோரிக்கை நானா மக்கள் மத்திய அரசிடம் எடுத்து சொல்வதற்கு தான் நான் தயாராக.